மத்திய அரசு அமைச்சர்களின் செயலாளர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் பிரதமர் மோடி ஆலோசனையில் ஈடுபட்டார். இந்த கூட்டத்தில் உள்துறை, வெளித்துறை, தகவல் தொடர்புத்துறை உள்ளிட்ட முக்கிய அமைச்சர்களின் செயலாளர்கள் கலந்து கொண்டனர். தற்போதைய சூழல் பற்றி செயலாளர்களின் திட்டமிடல் பற்றி பிரதமர் ஆய்வு செய்தார். கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, அனைத்து துறைகளின் தங்குதடையற்ற ஒத்துழைப்பு தேவை எனவும் கூடுதல் விழிப்புடன் செயல்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் அரசுக்கு முழு ஒத்துழைப்பு தருவோம் என எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து விளக்கம் அளிப்பதற்காக மத்திய அரசின் சார்பில் நடைபெற்ற அனைத்துக் கட்சி கூட்டத்தில் காங்கிரஸ் சார்பாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ராகுல்காந்தி, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் அரசுக்கு முழு ஒத்துழைப்பு தருவோம் என தெரிவித்தார். மேலும் இதுவரை 2 கூட்டங்கள் நடந்துள்ள நிலையில் ஒன்றில் கூட பிரதமர் கலந்து கொள்ளவில்லை என கூறிய மல்லிகார்ஜுன கார்கே, இருந்தாலும் அதை விமர்சிக்க விரும்பவில்லை என்று தெரிவித்தார்.
வான்வெளி மூடல் நடவடிக்கையால் பல சர்வதேச விமான நிறுவனங்கள் வட இந்தியா மற்றும் பாகிஸ்தான் வான்வெளியில் பறப்பதை தவிர்த்து தங்கள் விமானங்களை திருப்பிவிட்டுள்ளன. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பின்னர் வான்வெளி நெரிசல் வாய்ப்பு அதிகரித்துள்ளது. இந்நிலையில் ஓமன், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் குவைத் வழியாக விமானங்கள் நீண்ட வரிசையில் செல்வதை விமான ரேடார் படம் பிடித்துள்ளது. இதேபோல் United Airlines, Thai Airways, Korean Air போன்ற விமான நிறுவனங்களும் தங்கள் விமானங்களை திருப்பிவிட்டதுடன் சிலவற்றை ரத்து செய்துள்ளன.
இந்திய வான் மண்டலங்களில் கட்டுப்பாடுகளை ஏற்படுத்தி விமான சேவைகளை ஒழுங்குபடுத்தி இந்திய அரசு உத்தரவிட்டுள்ளதை தொடர்ந்து சென்னை விமான நிலையத்தில் 10 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ஹிண்டன், மும்பை, சண்டிகர் ஆகிய 5 புறப்பாடு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதேபோல் சென்னைக்கு மும்பை, சண்டிகர், ஹிண்டன், சிவமோகாவிலிருந்து வரும் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்த விமானங்கள் தவிர மற்ற விமானங்களில் பயணம் செய்யும் பயணிகளும் தாங்கள் பயணிக்க இருக்கும் விமான நிறுவனங்களை தொடர்பு கொண்டு தங்களுடைய விமானங்கள் புறப்பாடு, வருகை நேரங்களை தெரிந்து கொண்டு தங்களுடைய பயண திட்டத்தை ஏற்படுத்திக் கொள்ளும்படியும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் முதல் மக்கள்
தவிர்க்க முடியாத
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
பாகிஸ்தான்லேயே 4 இடம்
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.